உய்யக்கொண்டார் அப்படிங்கிறவர் வைணவ ஆச்சாரியார். இவருக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் புண்டரீகாட்சன் அப்படின்னு பேரு. செந்தாமரை கண்ணன் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். இந்த புண்டரீகாட்சன்கிறது யாருடைய பெயர் அப்படின்னா பெருமாளுக்கு ஒரு திருநாமம் புண்டரீகாட்சன். எந்த இடத்துல இந்த பெருமாள் தரிசனம் தருகிறார்? திருவெள்ளறை அப்படிங்கிற திருத்தலம். எங்க இருக்கிற திருவெள்ளறை அப்படின்னா திருச்சியிலேருந்து துறையூர் செல்லக்கூடிய பாதையில வரக்கூடிய ஒரு ஊர் தான் திருவெள்ளறை அப்படின்னு பேரு. இந்த திருவெள்ளறையில தான் உய்யக்கொண்டார் பிறந்தார். அங்கே இருக்கக்கூடிய பகவான் அந்த பெருமாளது நாமத்தை தனது குழந்தைக்கு வைத்தனர் பெற்றோர். இந்த சுவாமி பேரை குழந்தைக்கு வச்சாங்க. இந்த குழந்தை உய்யக்கொண்டார், அதாவது உய்யக்கொண்டார்ங்கிறது பின்னாட்கள்ல வந்த பெயர், ஆரம்பத்துல வச்ச பெயர் புண்டரீகாட்சன்.